Hi hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம கார்டனில் கொஞ்சம் புதுசான ஃப்ளவர்ஸ் எல்லாம் மலர்ந்துருக்கு. அவங்களையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம ஒரு குட்டி ஒரு காம்போ சேலும் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்மளோட ஷோபா சூப்பராக அழகாக மலர்ந்து நிற்குது. நேற்று மழையிலையும் வந்து இதோட பெட்டல்ஸ் எல்லாம் கொட்டலை, சும்மா ரெண்டு தான் கொட்டியிருக்கு. சூப்பராக அழகாக ஸ்டெடியாக தான் நிற்கிறாங்க. நான் கூட கொட்டியிருக்குன்னு தான் நினச்சேன். மழை டைமில் நிறைய பட்டெல்லாம் கூட காஞ்சு போகும், யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நம்மளோட சுஸ்மிதா தான் ரொம்ப சூப்பராக அழகாக மலர்ந்துருக்கு. நான் முன்ன வீடியோவில் காமிச்சிருப்பேன், நம்மளே தான் மலர வச்சோம். ஸோ அப்போ இவ்வளோ அழகில்லை. இன்றைக்கி வந்து மழை தண்ணியெல்லாம் உள்ளே இருந்தாலும் தனியாக இவங்க மலர்ந்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பெட்டல்ஸோட டிப்பிலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பிங்க் ஷேடு சூப்பராக இருக்கும் சுஸ்மிதா. இது வந்து ஆக்சுவலி இதோட மெச்சூர் ப்ளூமே இல்லை, இப்போ தான் வந்து ஜஸ்ட்டு சின்ன ஸ்டாண்டிங் லீஃபே வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும் இந்த வெரைட்டி. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். நம்மக்கிட்ட இந்த மாதிரி நிறைய டபுள் ஷேட் வெரைட்டிஸ் இருந்தாலும் இந்த சுஸ்மிதா எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான அழகாக தெரிஞ்சுது. அதே மாதிரி நம்மளோட அமீலியா பாருங்கள், சூப்பராக வந்து பட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய பட்டு வர ஸ்டேஜில் நம்ம வந்து கரெக்டாக 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்மளோட ஃபர்டிலைசர் வந்து கொடுத்துட்ருக்கணும். நம்மளோட ஃபர்டிலைசர் மிக்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அது கொடுங்க, அரை ஸ்பூன் வச்சு. இல்லை பெரிய பிளான்ட்டுனா இந்த அளவுக்கெல்லாம் பிளான்ட் பெருசாக இருக்குன்னா ஒரு ஸ்பூனே நம்ம கொடுக்கலாம். ரொம்ப மழை பெய்யுதுன்னா அரை ஸ்பூன் கொடுத்தா போதும். மழை டைமில் நிறைய ஃபர்டிலைசர் கொடுக்கக்கூடாது, ஏன்னா மழை தண்ணியிலே நிறைய நைட்ரஜன் இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வேணால் இதை மலர வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். தண்ணி ஆனால் உள்ளே போயிடுச்சு, ஏன்னா இதோட இந்த மேல் போர்ஷன் வந்து கலர் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் இப்போ இதை மலர வைக்கிறேன். ஜஸ்ட்டு மேலே வந்து ஒரு இது பண்ணிவிட்டு ஃப்ரீ பண்ணிவிட்டு லைட்டாக தொட்டாலே மலர்ந்துடுச்சு பாருங்கள். டபுள் ஷேட் இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான ஸ்மெல்லு தான் நம்ம அமெரிக்கா மீலியாவுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேயும் இருக்குது. இது ஒரு பவுல் லோட்டஸ் தான். ஸோ இதோட ஃப்ளவர் வந்து ரொம்ப ஹைட்டில் வராது, மீடியம் சைஸ் ஃப்ளவர்ஸ் தான் இதில் வரும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த பட்டு வந்து மலர வைக்கலாம்.
இன்னும் நல்லா பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் வரும். ரொம்ப பெருசு வரலனாலும் இதை விட ஒரு அளவுக்கு நல்லா பெருசாகவே வரும். இது எல்லாமே இப்போ வந்து பிளான்ட் மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பூத்துட்டே இருக்குது. பட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. இதானே இப்போ மலர வைக்க வேணாம், ஒரு 2 நாள் ஆகணும். நான் வந்து நேற்று வீடியோவில் மலரல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? பாருங்கள், நம்மளோட மேடம் வில்ஃப்ரெட்டு இப்போ வந்து வெயில் வரவும் நல்லா அழகாக மலர்ந்து நிற்குது. இது வந்து 4th டே வரும்போது தான் நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்கும். அப்பப்போ தான் பூத்தாலும் அந்த ஒரு ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட ஸ்னோபால் இவ்வளோ மழை பெஞ்சு கொட்டலை. இதுவுமே ஒரு பவுல் லோட்டஸ் தான். குட்டி குட்டியாக நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இது ஆக்சுவலி இதில் ஸ்டாண்டிங் லீஃபே வரல, அதுக்குள்ளேயே வந்து எல்லாமே பட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட ரெட் கலர் லோட்டஸ் மல்ஹார் தான். இந்த வெரைட்டியில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா இதுலேயுமே சீட்ஸ் கிடச்சிருக்கு, இதுலேயும் இருக்குது. ஆனால் ஃப்ளவர் எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பட்டு வந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ப்ளூமர் தான் மல்ஹார். இந்த டைம் நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு காம்போ தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்மளோட ஒரு வாட்டர் லில்லி பிளான்ட்டும் ஒரு லோட்டஸ் டியூபரும் அதை சேர்த்துனா ஒரு காம்போ தான். இதை வந்து ஸ்டார்டர் காம்போ அப்படின்ட்டு நான் கொடுக்குறேன். இந்த சைஸ் இருக்கிற லோட்டஸ் டியூபர்ஸ் தான் இது. வந்து அம்ரிபியோனி அப்படிங்கிற ஒரு வெரைட்டியோட டியூபர்ஸ் தான் இது. நல்லா அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் அம்ரிபியோனி. நான் இப்போ காமிக்கிறேன். இது வந்து என்னோடய அம்ரிபியோனியோட ஒரு டப்பு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து இதில் பட் வந்துருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து கிடைக்கும் பாருங்கள். இங்கேயும் இருக்குது. ஃபுல்லாலுமே இதில் வந்து பட்டு தான். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5-6 பட்டே இருக்கும். அது இல்லாமல் ஒரு பெரிய பட்டு இங்கே இருக்குது மலர்ற மாதிரி. இந்த மாதிரி ஒரு காம்போ நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா, நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லோட்டஸும் வாட்டர் லில்லியும் வச்சு ஒரு கார்டன் செட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் நம்ம வந்து கம்மியான ப்ரைஸில் வந்து எல்லாராலையும் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியாது. ஸோ கம்மியான ப்ரைஸில் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு காம்போ போடுறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இதுதான் வந்து நம்மளோட அமெரிப்பியோனி டியூபர்ஸு. இந்த மாதிரி சைஸில் வர மாதிரி டியூபர்ஸு. நல்லா பெரிய சைஸ் தான், ரொம்ப சின்னதெல்லாம் இல்லை. ஒருவேளை கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம வாட்டர் லில்லியோட பிளானில் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். That mean சின்னது இல்லை, ஆனாலும் ஒரு மீடியம் சைஸு இந்த மாதிரிலாம் இருக்கும் டியூபர்ஸு. கொஞ்சம் சின்னதாக இந்த மாதிரி இருக்குன்னா 2 டியூபர் கொடுப்போம் நம்ம.
பாருங்கள், இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸ் டியூபர்ஸ் தான். இந்த சைஸு, அப்புறம் இங்கே இருக்குது. இதெல்லாமே வந்து ஒன்று ஒன்று சின்ன டியூபர்னால் ரெண்டாக கொடுப்போம். மேக்ஸிமம் அதில் எல்லாமே எனக்கு பெரிய டியூபர்ஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து 2 டியூபராக கொடுப்போம். இந்த மாதிரி சைஸ்னால் இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ எல்லோரும் பார்த்து டியூபர் சைஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. தனியாக டியூபர் பிக் வந்து யாருக்கும் அனுப்ப மாட்டேன். பேக்கிங் அப்போ மட்டும்தான் உங்களோட டியூபரோட பிக்ஸை நான் அனுப்புவேன். நான் பல டைம் அதை பற்றி சொல்லியிருப்பேன். ஆனாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்பிட்டு திரும்ப இதுலேருந்து இத்தனை டியூபர்லேருந்து உங்களுக்கு அனுப்பின ஃபோட்டோவை நான் எப்படி உங்களுக்கு அனுப்புகிற டியூபரை நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அதனால் பேக்கிங் அப்போ எல்லாருக்கும் உங்களோட டியூபர்ஸோட பிக்கை அனுப்பிட்டு அப்படியே பேக்கிங் பண்ணிவிடுவேன். ஸோ இதுதான் வந்து நம்மளோட இன்றைக்கி ஸ்பெஷல் காம்போ ஆஃபர். நம்மளோட டெய்லி வீடியோஸில் எதாவது ஒரு ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு வேண்டதெல்லாம் நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம இந்த காம்போவில் கொடுக்கக்கூடிய பிளான்ட் தான் நம்மளோட கீலார்கோ அப்படிங்கிற ஒரு வாட்டர் லில்லி. இது வந்து உங்களுக்கு டெய்லி ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். ஒரு விவி பாரஸ் வாட்டர் லில்லி. நம்மளுக்கு லீஃப்லேருந்து செடி கிடைக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஸோ இந்த காம்போவில் பிளான்ட்டு செகண்ட் பிளான்ட் இது தான் வாட்டர் லில்லி. ஃப்ளவரிங் பிளான்ட்டு தான் நம்ம கொடுப்போம். சின்ன பிளான்ட்லாம் இல்லை, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இருக்கிற பிளான்ட்டு தான் இந்த காம்போவில் கொடுப்போம். அடுத்ததான் நம்ம கொடுக்கக்கூடியது சஜிட்டேரியா அப்படிங்கிற பிளான்ட்டு. இதோட ஃப்ளவர் பிக் நான் ஆட் பண்ணிடுறேன். இதில் இன்றைக்கி ஃப்ளவர்ஸ் இல்லை, மொக்கெல்லாம் இருக்குது. பட் ஆனால் இன்றைக்கி எதுவும் மலரலை. மழைங்கிறனால அந்த இது வந்து விழுந்து போயிருக்கும். இந்த மாதிரி சஜிட்டேரியா இது வந்து 100 ருபீஸ் வறுத்து இருக்கிற ஒரு பிளான்ட்டு தான். 80 to 100 வந்து பிளான்ட்டு சைஸை பொறுத்த மாதிரி இதுக்கு வந்து ப்ரைஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சஜிட்டேரியாவோட ஒரு பிளான்ட்டும் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு காம்போவில் வந்துடும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த மூணுமே சேர்த்து 250 இன்க்ளூடிங் சிசி தான் வரும். ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆஃபர் தான் இது. ஸோ வேண்டவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் போடும்போது இது வந்து சீக்கிரமாக புக் ஆகிடும். ஸோ யாரும் என்கிட்ட கோவிச்சுக்காதீங்க, அதுக்குள்ளே தீந்துருச்சா அப்படின்னு நிறைய பேர் கோவிச்சுக்கிறாங்க. இந்த டைம் நான் மயூரியோட டியூபர்ஸ் போட்டதே நிறைய பேர் வந்து கேட்டாங்க. பட் அது உடனேவே சேல் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து உடனேவே பார்த்த உடனேவே நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு தானே நம்ம கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு என்னை கேட்டு பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்மளோட AW7 பாருங்கள், இன்றைக்கி வந்து நல்லா அப்படியே மலர்ற மாதிரியே இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு நான் இதை மலர வச்சு காட்டுறேன். ஆக்சுவலி எனக்கு AW7 வந்து மலர வச்சு பார்க்குறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மலர வச்சு பார்க்கும்போது இதுக்கு வந்து நல்லா அப்படியே பயங்கரமான ஒரு கலராக எனக்கு ஃபீல் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம வந்து மார்னிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தனியாக மலரும்போது கலர் பார்க்கலாம். நம்ம வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா வெயில் அடித்து இந்த ஷேடுக்கு வந்து இந்த ஷேடு வந்து கொஞ்சம் வந்து அப்படியே டல் ஆகிடும். பயங்கர வெயில் அடிக்குது இல்லைங்களா? நம்ம வந்து வெயிலில் நின்றுட்டோன்னா எப்படி கருப்பாக போயிடுறோமோ அந்த மாதிரி பூக்களெல்லாம் வந்து வெயிலில் நின்றுட்டோன்னா வெள்ளையாக போயிடுது.
ஸோ அதோட அந்த அழகான கலர்லாம் நம்மளால் பார்க்க முடியாத போயிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. AW7. Actually இது வந்து ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே வீடியோஸில் சொல்லுவேன். இதோட டியூபர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. டியூபர்ஸ் வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கும்போது எல்லோரும் கேட்குறீங்க. டியூபர்ஸை வந்து சேல் போடும்போது கேளுங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம சேல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டே இருங்க. சேலில் வரும்போது அப்படியே வாங்கிடுங்க. ஏன்னா ஃப்ளவரிங் ஆகிட்டு இருக்கிற பிளானில் நம்மளுக்கு டியூபர்ஸ் கிடைக்காது. இது இப்போ ஃப்ளவரிங் எல்லாம் நின்னா தான் டியூபர்ஸ் கிடைக்கும். பட் ஆனால் இது இப்போதைக்கு இதில் டியூபர்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்கள், பட்டெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளோட ஒயிட் மிராக்கிள் தான். பட் ஆனால் இது வந்து அங்கங்கே அங்கங்கே கருகிடுச்சு. இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இது தான். நம்ம மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி வரவும் நான் இது ஃபுல்லாலுமே கருகி போகும் தான் நினச்சேன். ஆனால் ஃபுல்லாக கருகி போகலை. பட் ஆனால் ஃப்ளவரோட அழகே பார்க்க முடியல. ரொம்ப அழகாக இருக்கும் ஒயிட் மிராக்கிள். இது டியூபர்ஸே கொடுக்காத ஒரு வெரைட்டி. பட் ஆனால் பார்த்துட்டிங்கன்னா இதோட ஃப்ளவர் வந்து அங்கங்கே வாடி கரிஞ்சு போச்சு. இந்த மழையும் வெயிலும் மாறி மாறி வரும்போது இப்படி தான் ஆகும் சில வெரைட்டிஸில். நம்மளோட பர்பிள் நங்வாங் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் இது. இதோட பிளான்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இதுவும் வந்து ஒரு காம்போவில் தான் நம்ம கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து இன்னையோட ஒரு ஸ்பெஷல் காம்போ தான். இந்த பர்பிள் நங்குவாங்கோட ஒரு பிளான்ட் வந்து இந்த காம்போவில் வரும். இது வந்து ரொம்ப அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். பாருங்கள், நிறைய பட்டு வரும். ஸோ வந்து வாட்டர் லில்லி இந்த காம்போவில் வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் லில்லி பிளான்ட் இது தான். இந்த காம்போட நேம் வந்து அருணிமா காம்போ. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து லீஃப் வந்து இப்படி சுற்றி இப்படி வளர்ந்த மாதிரி இருக்கும் இதில். இதுதான் வந்து நம்மளோட நங்வாங். அடுத்ததாக வந்து இந்த காம்போவில் இருக்கிற லோட்டஸ் டியூபர் பார்த்துட்டிங்கன்னா அருணிமா அப்படிங்கிற சூப்பரான ஒரு ப்ளூமிங் ஆகிற வெரைட்டியோட டியூபர் தான். இது பேர் அருணிமா நங்வாங் காம்போ. பாருங்கள், நல்ல பெரிய டியூபர்ஸ் தான். ஆனால் நல்லாவே க்ரோத்து ஸ்டார்ட் ஆன டியூபர்ஸை பார்த்துக்கோங்க. இங்கேயும் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதெல்லாமே டியூபர்ஸ் கிடைக்காத ஒரு வெரைட்டி தான். சில பேர் பார்த்துட்டு இது வந்து டியூபர் சின்னதாக இருக்கேன்லாம் நினைக்கலாம் நீங்கள். அப்படி இல்லை, ட்ராபிக்கல் பாருங்கள், நல்லாவே ரன்னர்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ட்ராபிக்கல் வெரைட்டிஸோட டியூபர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உருண்டை உருண்டையெல்லாம் இருக்காது. அது வந்து எப்போவுமே கொஞ்சம் வந்து ஸ்லிம்மாக தான் இருக்கும். That mean இப்படி ஸ்லெண்டராக தான் இருக்கும். ஸோ அதனால ரொம்ப பெரிய டியூபர்ஸ் இல்லையேன்னு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த டியூபர்ஸோட ஷேப்பே இப்படி தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து அருணிமா நங்வாங் காம்போ. இந்த காம்போ வந்து இன்க்ளூடிங் சிசி இன்சைட் தமிழ்நாடு உங்களுக்கு வந்து 300 ருபீஸுக்கு நம்ம கொடுக்குறோம். இது வந்து ரெண்டுமே வந்து ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் தான்.
ஸோ வந்து பார்த்துட்டு வேண்டவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது கம்மியான ஸ்டாக்கு தான் இருக்குது எல்லாமே. ஸோ வந்து நம்மளோட ஸ்டார்டர் காம்போ கூட ஒரு 8 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு இருக்குது. பட் ஆனால் இது வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அருணிமாவோட டியூபர்ஸ் அதிகமாக இல்லை. ஸோ இது வந்து கம்மியாக இருக்குது. ஸோ வேண்டவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், என்னோடய செடியில் இவ்வளோ பாசி உள்ளே இருந்துச்சு. அப்பப்போ அப்பப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவேன். நம்ம இதை அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அதே மாதிரி ஸ்னெயில்ஸும் பாருங்கள் அங்கங்கே இருக்குது. நல்லா அப்பப்போ க்ளீன் பண்ணி விடணும். அடுத்ததாக வந்து உங்களுக்கு குயின் ஆஃப் ஹார்ட்டோட ஃப்ளவரை காட்டுறேன். இதுவும் வந்து கொடை பிடிச்சிருக்கிறதுனால தான் இந்த ஃப்ளவர் வந்து தப்பிச்சிருச்சு. இதோட லீஃப் வந்து கொடை பிடிச்சிருக்கு இவங்களுக்கு. ஸோ அதனால இவங்க வந்து மழையில் கொட்டலை, இல்லைன்னா ஃபுல்லாக தண்ணி உள்ளே போயிருக்கும். குயின் ஆஃப் ஹார்ட் வந்து நிறைய பேர் என்னை கேட்குறாங்க. பட் ஆனால் நீங்களே பாருங்கள் இந்த பிளான்ட் எப்படி ஃப்ளவர் ஆகிட்டு இருக்குதுன்ட்டு. ஃபுல்லாக ஒரு ஒரு லீஃபுக்கும் பட்டு தான். இப்படி இருக்கிற பிளான்ட்டில் நம்மளுக்கு வந்து ஒத்த டியூபர் கூட கிடைக்காது. ரன்னர் எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட பிளான்ட்டில் வந்து வர பட் எல்லாமே காஞ்சிரும். ஸோ இதில் நான் இப்போ எதுவுமே தொட மாட்டேன். ஏன்னா பிளான்ட் எனக்கு பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது. ரன்னராவது கொடுங்கன்னு கூட சில பேர் கேட்குறாங்க. பட் ஆனால் இப்போ நான் இது எடுக்கவே முடியாது. இத்தனை பட் ஆகிட்டு இருக்கிற பிளான்ட்டை வந்து அப்படி எடுக்க எனக்கு மனசே வராது. ஏன்னா எல்லா பட்டும் காஞ்சி போயிடும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி தான் இது. அவ்வளோ அழகாக இருக்கும் பூவு. உங்களுக்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ரெட்டி ஷேடு சூப்பராக இருக்குல்ல. குவீன் ஆஃப் ஹார்ட்ஸ், நம்மளோட ஹார்ட்டில் ஒரு குவீன் மாதிரி தான் இவங்க அப்படியே நின்றுடுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால தான் இவங்க பேர் குவீன் ஆஃப் ஹார்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஹிருதயத்தோட அரசி. அதே மாதிரி அடுத்ததாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஸ்வேதா. ஸ்வேதாலேயும் பாருங்கள் ஃபுல்லாக பட்டு தான். எல்லா லீஃப்லேயுமே பட்டு வந்துட்டுருக்கு. இந்த பிளான்ட்டில் இப்போதைக்கு வந்து டியூபர்ஸ் இருக்காது. ஃப்ளவர்லாம் ஆகி முடியட்டும், நான் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்மளோட பட்டர் மில்க்கு பட்டு வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளோட லிண்டின் ஜுவை எனக்கு இப்போ தான் பட்டு வந்திருக்கு. நான் ஆக்சுவலி இது ஸ்டார்டிங்லேயே வாங்கினேன். பட் ஆனால் என்னோடய பிளான்ட் வந்து எனக்கு வளரவே இல்லை. எனக்கு 2 டைம் அழுகி போயிடுச்சு. 3வது டைம் தான் இது வளர்ந்துருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதில் வந்து பட்டு வந்திருக்கிறத பார்த்துட்டு. ஃப்ளாட்டிங் லீஃபில் தான் இந்த பட்டு வந்திருக்கு. இன்னும் நிறைய பட்டு வரும் தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்னேல்ஸ் இருந்தால் நம்ம தூக்கி போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து பிளான்ட் அழுகி போயிடுச்சுன்னெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கும் கூட நிறைய பிளான்ட்ஸ் அப்படியெல்லாம் வைக்கும்போது அழுகி போயிடும். சில நேரம் பாட்டிங் மிக்சர் செட் ஆகலைன்னா சில வெரைட்டிஸ் வந்து சென்சிட்டிவாக இருந்ததுன்னா அப்படியெல்லாம் போகும். யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
என்னோட இன்னொரு பட்டர் மில்க்லேயும் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பட்டு வந்திருக்கு. இன்னும் வரும் தான் நினைக்கிறேன். அசோலாவே பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரீனிஷாக இருக்குது அப்படின்ட்டு. இப்படி இருந்தீங்கன்னா நம்மளோட பிளான்ட் வந்து பாட்டிங் மிக்ஸ் சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். பிளான்ட் வந்து நல்லா வளரும். பட் ஆனால் இதை ரிமூவ் பண்ணி விட்டுறணும். நான் இப்போ இது பேக்கிங்காக இந்த அசோலாலாம் எடுத்துருவேன் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. கண்டிப்பாக உங்கள் பிளான்ட்டில் எப்படி இருந்தால் நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி விடுங்க. பாருங்கள், என்னோடய வேனிலா கெச்சப்போட இன்னொரு பட்டு வந்து காஞ்சிருச்சு. இங்கே ஒரு பட்டு வந்திருக்கு. வேனிலா கெச்சப்பில் ஒரு அழகான ஃப்ளவர் இருக்குது. நம்ம மலர வச்சு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். வேனிலா கெச்சப் வந்து நல்லா காஸ்ட்டுள்ள ஒரு வெரைட்டி தான். காரணம் இதோட ஃப்ளவரோட அழகே தான். அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பெட்டல்ஸோட பெரிய எக்ஸல் சைஸ் ஃப்ளவர் தான் வேனிலா கெச்சப்பு. ஃப்ளவர் வந்து அப்படி ஒரு ஸ்மெல்லாகவும் அவ்வளோ ஒரு பெட்டல் கவுண்டாகவும் அப்படி ஒரு அழகாக இருக்கும். அது எப்படின்னே என்னால் சொல்லவே தெரியல எனக்கு. பட் ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பெட்டல் மட்டும்தான் கொட்டி போச்சு. அப்படி ஒரு ஸ்மெல்லாக இருக்குது பாருங்கள். பெரிய ஃப்ளவருங்கிறனாலே என்னன்னு எனக்கு தெரியல. பட் சில ஒரு வெரைட்டிஸுக்கு பயங்கரமான ஒரு ஸ்மெல் இருக்கும். அப்படியே மலர வைக்கும்போது நம்மளை அப்படியே அதுலேயே வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு மாதிரியாக கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுடுவோம். அது எப்படி அந்த ஃபீலிங் சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. பட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மலர வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலிங் புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு மனம் மயக்கிற ஒரு சுகந்தம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி இருக்குது. ஆக்சுவலி வந்து இதனால தான் எனக்கு இது தாமரை வந்து ரொம்ப டிவைனாக வந்து அதை எல்லோரும் நினைக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதோட அந்த ஒரு மனம் மயக்கிற அந்த வாசனை, அதனால தான் சாமியெல்லாம் கூட இதில் வந்து வாசம் செய்கிற மாதிரி நம்ம பூர்வீகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல்லு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஃப்ளவரு. எனக்கு தெரியும் இப்போ இதோட டியூபர்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்டு வருவாங்க. இதோட டியூபர்ஸுக்கு 700, 800, 900 அந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் உண்டு. டியூபர்ஸ் தான் ரொம்ப ரேராக கிடைக்கும். கிடைக்கட்டும், நான் வீடியோ போடுறேன்.
அருணிமா காம்போவில் நம்ம கொடுக்கக்கூடிய இன்னொரு பிளான்ட் நம்மளோட வாட்டர் பாப்பி பிளான்ட்டு தான். இது வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த பிளான்ட்டுக்கு பதிலாக வேறு பிளான்ட் கொடுங்க அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. இதுதான் இந்த பிளான்ட்டு தான் என்கிட்ட கொடுக்குற அளவுக்கு இருக்குது. அதனால தான் இந்த பிளான்ட்டை காட்டுறேன். ஸோ காம்போவில் வாட்டர் பாப்பி பிளான்ட்டும் வரும். இது வந்து 50 ருபீஸ் வர்த்துள்ள ஒரு பிளான்ட்டு தான். எல்லோ கலரில் ஃப்ளவர்ஸ் வரக்கூடிய ஒரு வெரைட்டி இது. இதோட ஃப்ளவர் பிக் நான் ஆட் பண்ணிடுறேன். இது வந்து நம்ம அருணிமா காம்போவில் நம்மளுக்கு வரும். ஸோ வந்து அருணிமா, அப்புறம் வந்து நங்குவாங், அப்புறம் இந்த வாட்டர் பாப்பி மூணுமே சேர்த்து வந்து நம்மளுக்கு 300 இன்க்ளூடிங் சிசி தான் வந்து வரும்.
இது பாருங்கள், இந்த லீஃப் வந்து ஒரு கூடை மாதிரி மலர்ந்துருக்கு. இது என்னன்னு தெரில, ஏதோ டிஃபெக்ட் தான். பட் வேறு எந்த லீஃபுக்குமே இல்லை. எல்லா லீஃபும் நல்லா இருக்குது. பட் ஆனால் இந்த ஒரு லீஃப் மட்டும் இப்படி வித்தியாசமாக இருக்குது. அதில் கொஞ்சம் தண்ணியும் நிற்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஷேப்பில் இருக்குது இந்த லீஃபு. அதே மாதிரி நம்மளோட ஒயிட் ஸ்னோஃப்ளேக் அப்படிங்கிற ஒரு பிளான்ட் தான் இது. இதோட பிளான்ட்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வேண்டவங்க என்ன கேளுங்க.
மாதிரி இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃப்ளவர் மலர்ந்துருக்கு. இதோட பேர் சிமிலா. சூப்பராக இருக்கும். ட்ராபிக் சன்செட்டை விட அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. ஆரஞ்சு அண்ட் எல்லோ ஷேடில் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் கொஞ்ச நேரத்துலேயே க்ளோஸ் ஆகிடும். அதே மாதிரி தவிக்கன் சூப்பராக இருக்கும். பிங்கில் ஒரு மல்டி பெட்டல் வெரைட்டி. அதே மாதிரி நம்மளோட அதிதியோட ஒரு குட்டி ஃப்ளவர் ஒன்று இருக்குது. இது வந்து இதோட சைடில் வர லீஃபில் வர ஒரு ஃப்ளவர் தான். தனியாகவே மலர்றது. ஆனால் வந்து தண்ணியெல்லாம் போய் ஆக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி அதிதி வந்து இந்த அளவுக்கு சின்னதெல்லாம் இருக்காது. பட் ஆனாலும் நான் சொன்ன மாதிரி இது வந்து சப்ரனர்லேருந்து வந்த ஒரு குட்டி லீஃப் கூட வந்திருக்குது. கலர் வந்து ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. பெட்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இம்மெச்சூர் ப்ளூம்னா இப்படி தான் இருக்கும். இன்னும் பாருங்கள், நிறையா இருக்குது பட்டு. அதே மாதிரி நம்மளோட ராணி ரெட்டு பாருங்கள், சூப்பராக ஒரு மலர்ற ஸ்டேஜில் இருக்குது. நிறைய பட்டு வந்திருக்கு. சொன்ன மாதிரி இது வந்து இம்மெச்சூர் ப்ளூம் தான். பாருங்கள் எப்படி பட்டு வந்திருக்குதுன்ட்டு. நான் மலரை வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டைம் நிறைய பட்டு வந்துடுச்சு ராணி ரெட்டில். இது வந்து இம்மெச்சூர் ப்ளூம் தான். ஒரு குட்டி ஸ்டாண்டிங் லீஃப் கூட தான் இது வந்திருக்கு. நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி தாமரைகளில் ராணி தான் இவங்க. ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை மலர வச்சு காட்டுறேன், அவ்வளோதான். கலரே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உண்மையிலே வந்து நேரில் பார்க்கவே இந்த கலர் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது ராணி ரெட். இன்னும் நல்ல பெரிய சைஸ் ஃப்ளவர்ஸ் வரும். லாஸ்ட் டைமெல்லாம் நான் வீடியோவில் போட்டிருந்தேன். அவ்வளோ அழகான ஒரு வெரைட்டி. இதோட கலருக்கு வந்து அடிச்சுக்கவே ஆள் இல்லை. சூப்பராக இருக்குது. பட்டு பாருங்கள் இங்கே, அப்புறம் வந்து இங்கேயும் பாருங்கள், ரெண்டு இடத்துல சூப்பராக பட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. ஒரு குட்டி சேல் காம்போ எல்லாம் இருந்தது. அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் காமிச்சிட்டேன். ஸோ வேண்டவங்க எல்லாம் வந்து சீக்கிரமாகவே எனக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. Okay, thank you, bye bye.